அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று தமிழ் நடுவம் அப்படின்னு சொல்லிட்டு இக்ஸா மையத்துல வந்து ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அப்போ வந்து தமிழ் ஊடக பேரவையின் தலைவரா நான் இருந்தேன். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அவருக்கான கூட்டம் வந்து இக்ஸா மையத்துல வந்து ஏற்பாடு நடந்துச்சு. சிறப்பா செஞ்சாரு. அவர் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கும் நமக்கும் வந்து ஒரு எதிர்த்துருவம் மாதிரியே இருந்துகிட்டு இருக்கோம் அப்போ. ஏன்னா அப்ப நம்ம வந்து பெரியாரோட பெரிய விரும்பியா இருந்தோம். அந்த விரும்பியா இருக்கும் பொழுது அவர் ஒரு கருத்து சொல்ல, நம்ம ஒரு கருத்து சொல்ல, இது இது ஒரு இடத்துல இல்ல, பல இடங்கள்ல நடந்திருக்கு. தங்கமங்கை ஆபீஸ்ல வந்து ஒரு பெரிய சண்டை நடக்கும். பத்து பேர் இருப்போம், அவர் ஒரே ஆளா எல்லாத்தையும் சமாளிப்பார். அவ்வளவையும் பேரைய வச்சுட்டு கடைசியில வந்து ஜெயிக்கிறது அவரா தான் இருப்பாரு. ஏன்னா அந்த கருத்துல வந்து உண்மை இருக்கும், தெளிவு இருக்கும். தமிழ் தமிழர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில வந்து அவரை அவ்வளவு அழுத்தம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ம-, மனிதர். ஆஹ் கடைசியா வந்து அவர் பாத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா, நானு அவரோட கடைசி வந்து இறுதி ஊர்வலத்துக்கு அப்புறம் நான் இன்னைக்கு தான் இங்க இங்கேயே வரேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா திராவிட ஒ-, ஒரு சித்தாந்தத்துல வந்து ஒரு போராட்டம் ஒண்ணு நடந்துச்சு. அதாவது திராவிட திருநாள், அதாவது தைப்பொங்கலை வந்து திராவிட திருநாள்னு சொல்லும் போது ஒரு போராட்டம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த போராட்டத்துல அவர் அந்த சைடு இருக்காரு, நான் இந்த சைடு இருக்கிறேன். நானே இப்ப பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் சொல்ல, நான், அதுக்கப்புறம் வந்து அந்த திராவிட கடல் திடல்ல இருந்து நான் வெளியே வந்துட்டேன். ஏன்னா அவர் செல்வா பாண்டியரோட அந்த கருத்துல கரெக்டா இருந்துச்சு. உங்களோட தமிழர் திருநாளையே அழிச்சிட்டு திராவிட திருநாள்னு நீங்க மாத்துறதுல வந்து எனக்கே உடன்பாடு இல்லை, அதை அவர் சரியா செய்யறாரு. ஆனா அன்னைக்கு இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, அதான் உண்மை. அந்த ஆனா இன்னைக்கு அவர் வெற்றி பெற்றிருக்காரு. இதே வெற்றி நம்ம தொடர்ச்சியா பெறணும் அப்படிங்கறத என்னோட வேண்டுகோள். நன்றி.